Viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சூப்பரான weight loss recipe தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்தோம்னா நமக்கு நல்லா வெயிட் ரெடியூஸ் ஆகும். 10 டேஸ்லேயே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும். வீக்லி வந்து நம்ம த்ரைஸ் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் ஒரு கப்பு. இதுக்கு பதில் நம்ம ரைஸ் ஃப்ளோரும் ஆட் பண்ணலாம். நான் வந்து weight loss ரெசிபின்றதால கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிவிட்டு 2 பீட்ரூட்டை தோல் சீவி துருவி மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி வேணும்னா நம்ம ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பாருங்கள், சிறு சிறு உருண்டையாக எடுத்து எல்லாத்தையும் இதே மாதிரியே நம்ம சிறு சிறு உருண்டையாக பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து நல்லாவே வெயிட் ரெடியூஸ் ஆகும். நமக்கு தெரியாது நம்ம இதுதான் சாப்பிட்றோம், பீட்ரூட் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. தனியாக பீட்ரூட் சாப்பிட்டா பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம செஞ்சு வச்சது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சா நமக்கு கரெக்டாக வந்து வெந்து வந்துடும். பாருங்கள், வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம சைடில் வச்சுக்கலாம். ஆற விட்டு இதை எடுத்துக்கலாம். இதை நான் அப்படியே பண்ண போகிறதில்ல. நான் வந்து 2லேருந்து 4 பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போது ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணி நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து பொரியணும் எண்ணெயில். இப்போது ஒரு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் salt ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அதில் மாவில் salt போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருந்தது எல்லாமே 2 பீஸ் 4 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கால் மூடி தேங்காவை துருவி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டான breakfast weight loss breakfast recipe ready ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.